அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லித்திகா ஸ்ரீ. நான் UKG படிக்கிறேன். சுற்றுப்புழல் பாட்டி பேச போகிறேன். சுற்றுப்புள்ளை 5 இருக்குது. மொழி 1, எச்சி துப்பக்கூடாது. அப்படி துப்புனா மாசடையும். இரண்டாறு மரத்தை வெட்டக்கூடாது. அப்படி வெட்டுனா மாசடையும்.
பறவைகள்,
பறவைகள், அனிமல்ஸ்னா வாழலுக்கு இடம் கிடைக்காது.
விலங்கு,
மூன்றாறு என்னன்னா, கண்ட கண்ட இடத்துல குப்பைங்களை போடக்கூடாது. மக்கும் குப்பையும் மக்காத குப்பையும் தனித்து பிரித்து வைக்க வேண்டும். நான்காறு என்னன்னா, தொழிற்சாலை கழிவுகள் தண்ணீரில் கலக்கக்கூடாது.
தொழிற்சாலை கழிவுகள் தண்ணீரில்
அப்படி கலந்தா மாசடையும். ஐந்தாறு என்னன்னா, கண்ட கண்ட பொருட்களை எரிக்கக்கூடாது. அப்படி எரிச்சா மாசடையும். அதனால புகை வந்து
நோய் வரும்.
நோய் வரும்.
இதையெல்லாம் பின்பற்றினால்
இதெல்லாம் பின்பற்றினால்
சுற்றுப்புறல்.
சுற்றுச்சூழல் நல்லா இருக்கும். நன்றி. Thank you.